அழகான பாடல்கள் மலமல மருதமலை, பல்லேலக்கா, விடைக்கூடு எங்கள் நாடு, சாரட்டு வண்டியில், பொன்னிதி பக்கனையும் பல பாடல்கள் பண்ணி ரெஹனா அவர்களோட ஒரு அழகான குரல் அந்த பாடலை பார்க்கலாம். நோ லிமிட் ரெக்கார்ட்ஸ் முதன்முறையாக இந்த பாடலை வந்து வெளியிடுறாங்க. பாடலை பாருங்கள். அவர்களை நம்ம மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. Thank you so much sir, வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேடம் அவருக்கு பொக்கே கொடுத்து கௌரவிக்க கேட்டுக்கொள்கிறோம். Thank you so much. Madhesh அவர்களோட உங்களோட காம்பினேஷன் அழகாக நிறைய பயணம், வெற்றி பயணம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சுஹாசினி மணிரத்னம் மேடம் அழைக்கிறோம். பல சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் நடித்தவங்க, அற்புதமான பல படங்கள் நடித்த தேசிய விருது பெற்ற நடிகை. அது மட்டும் இல்லாமல் அருமையான படம்லாம் இயக்கியிருக்காங்க. லிரிசிஸ்ட், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு. Suhasini madam, thank you so much. எங்களோட அழைப்பை ஏற்று வந்தமைக்கு மிக்க நன்றி. Thank you so much. அடுத்ததாக கவிஞர் முத்தமிழ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பல சூப்பர் ஹிட் பாடல்கள் எழுதியவர் முத்தமிழ் அவர்களுக்கு ரெஹனா மேம் பொக்கே கொடுப்பாங்க. இந்த பாடலோட கதாநாயகி கோமல் சர்மாவை மேடைக்கு அழைக்கிறோம். சமீபத்தில் கோட்ல கூட நடிச்சிருக்காங்க அண்ட் நிறைய சூப்பர் ஹிட் படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. கோமல் சர்மா அந்த பாட்டில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்றதை நீங்க ஸ்டேஜில் பார்க்க போறீங்க இன்னும் சில நிமிடங்கள்ல. இந்த பாடலின் நாயகன் சனோஜ் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். சனோஜுக்கும் ரெஹனா மேம் அவர்கள் பொக்கே கொடுத்து கௌரவிப்பார்கள். இதைத் தொடர்ந்து பாடலாசிரியர் அருண் பாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பல சூப்பர் ஹிட் பாடல்கள் எழுதியிருக்கார் அருண் பாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர். Thank you so much madam, thank you. இந்த அழகான மாலை பொழுது எங்கள் அழைப்பு ஏற்று வந்த ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். யூடியூப் மற்றும் ஊடக நண்பர்களுக்கு இந்த மாத்திக்கலாம் மாலை பாடல் உங்களுக்காக சீக்கிரமே ப்ளே பண்ண போறாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், பாட்டு கேட்டால் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த பாடல் உருவான விதம் பற்றிலாம் பேசலாம். அதற்கு முன்னதாக வந்து ஸோ மேம், நீங்கள் வந்து பாடல் உருவானதெல்லாம் பேசணும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பாடல் வெளியீட்டு விழா இரண்டு வரிகள் ரெஹனா மேம் அவர்கள் கூட பேசுவாங்க, பேசுங்க.
ரொம்ப நன்றி ப்ரெஸ் இங்கே வந்ததுக்கு. And first of all I have to thank Mr. Madhesh sir. அவரோட பிஸி ஷெடியூலில் எங்கேருந்து அர்ஜென்ட்டாக போகணும், எனக்காக ஓடி வந்தார். அண்ட் சுஹாசினி மேம் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் தான், ஒரு இன்விடேஷன் கொடுக்கல, ஒன்றுமே கொடுக்கல. Such a big hearted lady, a wonderful lady who deserves every kind of applause in this world. Such a talented person, multi-talented person and a great heart. Thank you ma'am, thank you so much. Komal Sharma, எந்த விதத்தையும் வந்து அவங்களுமே is a very big hearted lady and wonderful lady. What a beautiful. இந்த நாங்கள் ஆக்சுவலி துபாயில் ஒரு இதில் மீட் பண்ண கோமல் சர்மாவை. சொன்ன என்னோட ஆல்பம்ல நடிக்கிறியானா, அந்த மினிட்டே என்னோட ஆல்பம் பெருசாயிடுச்சு. So she immediately came, she acted freely <laughs> and she went. And எவ்வளோ கோஆப்ரேட் பண்ண முடியுமோ she did. Sanoj is also Komal's friend. அவரும் சொன்ன உடனே he came and did a lot of things. And thanks sir, Muthamizh, great, great talent. And there my friend Shalini is there. Please come to the stage. Quite உட்கார்ந்தா என்ன அர்த்தம்? <laughs> Singer Shalini.
And this very big கவிஞர் அருண் பாரதி, ரொம்ப சைலண்டா ஹம்பிளா உட்கார்ந்துருக்காரு, மிகப்பெரிய கவிஞர். Thank you so much for coming. And yeah, let's start the function. ஏன்னா மாதேஷ் சார் அர்ஜென்ட்டாக வேற ஒரு ஃபங்க்ஷன் போகணும், எனக்காக இங்கே வந்திருக்காரு. ஸோ இந்த ஆடியோ ரிலீஸை முடிச்சுட்டு we start talking. Thank you. And Suhasini மேமும் கம்மி டைம் தான் கொடுத்துருக்காங்க எனக்கு. So thank you so much.
மாத்திக்கலாம் மாலை பாடலை மாதேஷ் அவர்களும் சுகாசினி மேம் ரிலீஸ் பண்ண கோமல் சர்மா மற்றும் கெஸ்ட் பெற்றுக்கொள்வார்கள். CD launch.
பழைய ஃப்ரெண்ட் அவர் பெரிய ரஹ்மான் ஃபேன். ஒரு நாள் என்னோட சிஸ்டர் ஸ்டுடியோவில் பால்கனியில் நின்றுட்டு இருந்தார். இப்போ நான் மலை மேலே பாடிட்டு எங்கள் தம்பி வீட்டிலேருந்து நான் ஆட்டோ பிடிக்கிறதுக்காக என்னோட சிஸ்டர் வீட்டு பக்கமாக போயிட்டு இருந்தேன். அங்கேருந்து அந்த பால்கனிலேருந்து கூப்பிட்டு ஹாய் அப்படின்னாரு. யார் அது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ he said, நீங்கள் தானே மலை மலை பாடினது அப்படின்னாரு. ஆமாம், நான் உங்களோட பெரிய ஃபேன் அப்படின்னாரு. நான் முதல்ல நம்பிட்டேன் நிஜமாதான்ட்டு. அப்புறம் உள்ளே போனால் சொல்கிறாரு, நான் ரஹ்மானோட ஃபேனு, நீ ரஹ்மானோட சிஸ்டராக இருக்கிறதுனால உன்னோட ஃபேனு அப்படின்னு சொன்னார். இப்படி தான் கதை ஓடின்னு இருக்கு ஃபுல்லாகவே. And I should also thank Mani sir. I've never thanked him in any of the, what do you say, stages. ஒவ்வொரு வாட்டியும் நான் பாடும்போதும் பியூட்டிஃபுல் என்கரேஜிங் வேர்ட்ஸ் அவர் டேரெக்டாக சொன்னதில்லை, but he's told my brother and he will always come and tell me how nicely he's encouraged me and the way he liked the voice and why he likes it and why he doesn't want in certain places my voice and all that. So கன்னத்தில் முத்தமிட்டால் நான் முத முதல்ல ஒரு 4 லைன் தான் பாடினேன், விடை கொடை எங்கள் நாடேன்ட்டு. அப்போது மணி சார் வந்து I believe he told Rahman, யார் இந்த வாய்ஸ்ன்ட்டு. அப்போது ரஹ்மான் நினச்சாரு சிஸ்டர் பாட வச்சா ஏதோ தப்பாக நினச்சிப்பாரோன்ட்டு ரொம்ப வேணும் கேர்ஃபுல்லாக அது என்னோட சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் ஃபுல் பாட்டும் பாட வச்சிருக்கலாம், நீ சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னாராம். So that comment for me is like my whole life time achievement மாதிரி. It made my day that day. அது மட்டும் இல்லை, அப்புறம் ரீ ரெக்கார்டிங் ஃபுல்லாக நான் பாடினேன். அப்புறம் சாரட்டு வண்டியில், தென் ஐ சாங் இன் கெடா கெடா கரி, then so many Mani sir combination இந்த பொன்னியின் செல்வன் 1ல கூட. ஸோ he அதாவது மணி சார் நான் பாடிட்டா டெஃபினட்டாக தூக்கக்கூடாதுன்னு நினச்சிடுவாரோ என்னமோ தெரியல, மோஸ்ட்லி இருந்துரும். So I'm very very happy <laughs> to sing for such a great director. And yeah, and is a wonderful ரசிகர், அவ்வளோ அற்புதமான ரசிகர் அவர். And I should also thank Madhesh. என்னை வந்து என் ஃபர்ஸ்ட் சாங் அது கொடுத்து சோலோவாக கொடுத்து அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஹிட் ஆக்கி இன்ன வரைக்கும் மலை மேலே நான் ஸ்டேஜில் பாட முடியுதுன்னா அது because of Madhesh sir. So I give first importance to him because he did that to me. Of course Rahman, he made me sing from chorus till this, he has brought me, and thanks to Rahman. And now Komal Sharma is going to speak to us, <laughs> the beautiful, lovable Komal Sharma.
வணக்கம். எனக்கு இந்த பெரிய வாய்ப்பு கொடுத்த ரெஹானா மேமுக்கு ரொம்ப thanks. Actually நான் ஒரு நடிகராக தான் இந்த ஆல்பத்துக்கு போனது. ஆனால் சிங்கராக தான் நான் ரெஹானா மேமை பார்த்துருக்கா. பட் அவங்களே வந்துட்டு செம்மையாக நடிச்சிருக்கா, செம்மையாக டான்ஸ் ஆடியிருக்கா. அவங்க எனர்ஜி லெவலெல்லாம் வந்துட்டு ரொம்ப வேறு லெவலில் இருக்காங்க. அந்த மாதிரி I have to thanks to the director Mani V Nair and the music director Emil Mohammed and the cameraman Michael. அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஆல்பம் பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். Thank you so much.
எல்லாருக்குமே மதிய வணக்கங்கள். ஏன்னா ரெஹானா மேமோட இசை பற்றி பேசுகிறதுக்கு வந்து சரஸ்வதி கீழே வந்து பாடினா எப்படி இருக்கும், அப்படி தான் இருப்பாங்க. பட் அவங்களோட திறமையில எவ்வளோ அவங்க உச்சக்கட்டமோ இருக்கலாமோ, ஆனால் அதுக்கு மேலே மேம் வந்து ஒரு மதர் தெரசா ஆஃப் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். Because இல்லை மேம், இது உண்மையான. ஏன்னா நானே வந்து பர்சனலாக இவங்களை பார்த்து அவங்களோட டேலண்ட் நம்ம எப்படி பார்த்து விழுந்திருக்கோமோ, எப்படி நம்ம ஒரு ஃபேனோ க்ரேஸி ஃபேன் மேம் இதுவும். பட் அவங்க ஆஸ் அ ஹியூமன் பீனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஈவன் டில் மார்னிங் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சேரிட்டி, நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், money, power, position in the hand of good, அது மற்றவங்களுக்கு நல்லதாக பண்ணும். அது ஒரு ஃபஸ்ட்டு அண்ட் பெஸ்ட் உதாரணம் வந்து ரெஹானா மேம் தான். ஏன்னா லைக் எவ்ரி டைம் அவங்க என்னன்னா மோர் தென் ஒரு டேலண்ட், அந்த பிளெஸ்ஸிங் அவங்களுக்கு என்ன சொல்லாங்கன்னா காட் பிளெஸ்ஸிங் இருந்தாலும் அதை வச்சுட்டு அவங்களுக்கு அவங்க அந்த பொசிஷன் யூஸ் பண்ணாமல் நான் மற்றவங்களுக்கு நான் எவ்வளோ சேரிட்டி பண்ணலாம். ஏன்னா எங்கள் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் மேமை பார்த்து நான் மயங்கினது வந்து சேரிட்டி. அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலில் எவ்ரி நிமிஷம் நான் இப்போ ஓகே எனக்கு இந்த ஆல்பம் இப்போ ஹிட் ஆகுதா, நான் இதை வச்சு எவ்வளோ பேருக்கு நான் சேரிட்டி பண்ண முடியும், அது வந்து சீக்ரெட்டாக பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு அந்த விஷயமே தெரியாது. அவங்களோட இன்ஸ்பிரேஷன் எங்களுக்கு இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒன்று வேணும்னு சொன்னாங்கன்னா talent extreme and as a human being ஒரு லேடியாக அவங்கள பார்க்குறது ரெஹானா மேம் மட்டும் தான். அது அவங்களோட மெக்னானிமிட்டி எனக்கு இவங்களோட இதில் இது நீங்கள் ஒரு இந்த பாடலோட ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு போர்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கண்ணு மூடி கேளுங்களேன், ஒரு இன்டர்நேஷ்னல் சிங்கர் வந்து அங்கே பண்ணியிருப்பாங்க. அது வந்து இங்கிலீஷில் நீங்கள் இப்படி பாடுவீங்களா? இல்லை, தமிழில் கூட நான் இப்படி வந்து பாடுவேன். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நம்ம பார்த்துருப்போம். யாராலையும் இந்த லெவல்லே வந்து பாட முடியாது. The way ma'am has performed, it's totally an international ஆல்பம்னு சொல்லலாம். அவங்க பர்ஃபார்மன்ஸ் என்டையர்லி அந்த சாங்கே வந்து தூக்கி கொடுத்துருக்கு. The way she is perform, everything is from the heart. And இந்த சாங் அகெயின் எடுக்கிறதுக்கு காரணம், நிறைய புது டேலண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு வாய்ப்பாக இருக்கணும். It's not only அந்த வாய்ப்பாக இருக்கணும். ஒரு ஆல்பமும் ஒரு படமும் வந்து பெருசாக வரும்போது இண்டஸ்ட்ரிக்கு நிறைய பெனிஃபிட் வருது. நிறைய இப்போ ஒரு படம் வந்து ஹிட் ஆகுதுன்னா, ஒரு பெரிய வரும்போது நிறைய வருமானம் நம்மளோட இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து வருது. ஸோ அதுவும் ஒரு நோக்கம் இருந்திருக்கு. ஸோ டோட்டல் அண்ட் டோட்டல் இதை எடுக்கிறதுக்கு அவங்க இருக்க பொசிஷனுக்கு அவங்க she doesn't have to do anything. But இன்னமும் இது வரைக்குமும் நான் ஓகே, ஆஸ் அ ஹியூமன் பீனாக எப்படி உதவி பண்ண முடியும், ஆஸ் அ டேலண்ட்க்கு நான் எப்படி உதவி பண்ண முடியும், இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரி இருக்கட்டும் இல்லை ஆல்பம் இது இருக்கட்டும், ஒரு வேறு இடத்துக்கு போகணுன்னு இருக்கும். மேம் பற்றி பேசினா பேசிகிட்டே போகலாம். சுஹாசினி மேம் பற்றி சொல்லணும். மேம் வானப்பிரஸ்த படம் பார்த்து நாங்கள் விழுந்திருக்கோம். லைக் எப்படி ஒரு ஆக்டிங் இன்ஸ்பிரேஷன் ட்ரை பண்ணோம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். She such an amazing human being. நிறைய இடத்துல மேமை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருந்தது. எப்படி அவங்க நார்மலாக எல்லாருக்கிட்ட ஒரு டேலண்ட், ஒரு ஆக்டிங்கில் she is like what to say, அவங்க லெவலுக்கு எல்லாம் மேட்சே பண்ண முடியாது. Today also one of the example is Vanaprastha பண்ணது. லைக் வெரி ஃபியூ ஆர்டிஸ்ட். நான் அது 100 வாட்டி கூட பார்த்தா அது பார்த்துட்டே இருக்கலாம். ப்ளஸ் எங்கள் டைரக்டர் மணி we Nair sir ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. ஆஸ் அ டீமாக அவங்க பண்ணியிருந்தாங்க. Emil Mohammed such a amazing young talent, அமேசிங்காக மியூசிக் வந்து பண்ணியிருந்தாங்க. மைக்கேல் சார் சொல்லணும். எங்கள் இதில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன் ஜான் சார். ஏன்னா அவங்க துபாயிலேயே இருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் ஷூட் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம். அது ஒரு இன்டர்நேஷ்னல் வைப் கொடுக்கறதுக்காக. அங்கேருந்து இன்னைக்கு விழா இந்த ஆடியோ ரிலீஸ் வரைக்கும் உண்மையே அவங்களோட ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. So thank you so much media people, my press friends. ரொம்ப நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த சாங்கை கூட ப்ரமோட் பண்ணுங்கள் மேக்ஸிமம். I know நீங்கள் பண்ணுவீங்க. எப்போவுமே உங்கள் லவ் சப்போர்ட் வேணும். Thank you.
Okay.
இதில் கவிஞர் ருத்ரா எழுதியிருக்காரு. ரொம்ப ஃபென்டாஸ்டிக் டேலண்ட்னா ஃபென்டாஸ்டிக் டேலண்ட். இப்படி உட்காந்துட்டு நாங்கள் தோசை சுட்டுற ஸ்பீடில் அவர் வந்து லிரிக்ஸ் எழுதிடுவார். அந்த ஸ்பீடில் நான் டியூன் போட முடிஞ்சதுன்னா I'll be very happy. அதுவும் நாங்கள் பண்ணியிருக்கோம். நான், ருத்ரா, எமில் மூணு பேருமே ஒரு தோசை சுடுற ஸ்பீடில் ஒரு அதர்ம கதைகளில் ஒரு சாங் பண்ணியிருக்கோம் நாங்கள். ப்ளஸ் த சிங்கரும் இருந்தார், அந்த கானா சிங்கர். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணோம். அது தெரிஞ்ச உடனே தான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே எனக்கும் நிறைய டேலண்ட்லாம் இருக்குது, நான் டியூன்லாம் ஃபாஸ்ட்டாக போட முடியுது அப்படின்ட்டு. அண்ட் ஆல்சோ ரம்யா அவங்க தான் இதில் ட்ராக் பாடி எனக்கு அந்த வெஸ்டர்ன் ப்ரொனவுன்சேஷன் சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் இங்கிலீஷ் லிரிக்ஸ் அவங்க எழுதாங்க. அவங்களுமே is a very talented girl. She'll also become a big singer. இதில் ஹார்மனிஸும் பாடியிருக்காங்க. தென் எமில் வந்து is a great talent. அவர் ஒரு அனிருத் மாதிரி ரஹ்மான் மாதிரி வரக்கூடியவர். என்னன்னு தெரில, அமுங்கி கிடக்குறாரு. ஒரு நாள் definitely he'll come out. Maybe இண்டிபெண்ட் ஆல்பம்ஸில் அவரோட நேம் பெருசாக வரும்னு நினைக்கிறேன். Maybe not in movies, I don't know, but in Canada is a big name. தமிழ்லேயும் ஒரு பெரிய லெவலில் வரணும், இந்தியாவில் வரணும், சவுத் இந்தியாவிலும் வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். மணி வி நாயர் இதை டைரக்ட் பண்ணுறாங்க. With such passion he has for cinematography and is actually DI artist, but ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டைரக்ட் பண்ணக்கூடியவர். அவங்களால வர முடியல, ஓணம் தான் அவங்களுக்கு முக்கியமாக போச்சு, இங்கே வர மாட்டேங்கிறாங்க. எனிவே, தேவை ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் சொன்னதுனால தான் பிரச்சனை. ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் ரொம்ப ஹெவியாக இருந்ததுனால அவங்க கிளம்பி வர முடியல. Maybe some other time we can meet with Mani and ML. Then thank you John sir for everything, whatever you done. And my friend Balaji, last மினிட்ல he came and took over. அவனை கெஸ்ட்டாக கூப்பிட்டா, அவன் Sun TV head and Raj TV head. ஆனால் வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்டா நான் ஆங்கர் தான் பண்ணுவேன்னு வந்து உக்காண்டான். And Aravind, Archana, everyone and Raindrops were always great support for me. Thanks a lot. And let's see the song now.
இந்த பாடல் வந்து ரெஹனா மேம் அவங்க பாடி இப்போது வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடலில் வந்து வெளியீட்டு நிகழ்ச்சியில் வந்து நான் கலந்துக்கிறத ரொம்ப பெருமை நிகழ்ச்சிக்கிறேன் நினைக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது அவங்க இசையில் நானும் ரொம்ப நாளாக எழுதணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது இன்ன வரைக்கும் நடக்கலை. அவங்களோட பாடலில் வந்து வெளியிடுற நிகழ்ச்சியில் வந்து நான் கலந்துக்கிறேங்கிறது வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து சுகாசினி மேம் வந்து கலந்துக்கிட்டது வந்து நான் அவங்கள பார்த்தேன். அவங்களும் அப்புறம் மாதேஷ் சார் ரெண்டு பேரையும் பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மாதேஷ் சாரோட அந்த படத்தில் வந்து நான் வந்து மேடை மெல்லிசை கச்சேரிகளில் வந்து நான் வந்து பாடகராகவும் இருந்தேன், ஒரு மியூசிஷியனாகவும் இருந்தேன். நான் ரிதம் ப்ளே பண்ணுவேன். அப்போ வந்து அதிகமாக பாடப்பட்ட பாடலில் வந்து மல்ல மல்ல மருதமல்ல அந்த பாடல் வந்து இருக்கும். எப்படி இன்ன வரைக்கும் வந்து ஒரு டக்குன்னு ஃபாஸ்ட் ஸ்பீட் போடணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த பாட்டு போடுவாங்க. இன்னமும் வாசிச்சுட்டு இருக்கேன், நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அப்படிப்பட்ட பாடலை பாடியவங்க அவங்க. அதற்கப்புறம் வந்து என் பேர் முத்தமிழ், எல்லாரும் என்ன படத்துக்காக மாற்றி வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, உண்மையிலேயே என் பேர் வந்து முத்தமிழ் செல்வன் தான், முத்தமிழ் கூப்பிடுவாங்க. அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா வந்து எனக்கு பாடல் நான் வந்து ஒரு சிங்கராகவும் இருக்கும். சுகாசினி மேம் எப்பயாவது நான் நினச்சிட்டு இருப்பேன், நானே வந்து என்னைக்காவது ஒரு நாள் முத்தமிழ் கவியே வருக அப்படின்னு கூப்பிட்டுருவாங்களா அப்படின்னு நினச்சிட்டே இருந்திருக்கேன் நிறைய நாள். அதே மாதிரி கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்ற ஒரு அந்த பார்த்திபன் சார் படத்தில் நான் ஒரு பாடல் எழுதியிருந்தேன். அப்போ வந்து சுகாசினி மேம் தான் தொகுத்து வழங்கினாங்க. அப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் ரிவர்ஸாக கூப்பிட்டாங்க, கவிஞர் முத்தமிழ் வருக அப்படின்னாங்க. அதை வந்து நான் ஒரு பெரிய போஸ்ட்டாக என்னோட எஃபிலெல்லாம் போட்டிருந்தேன். என்னோட ஆசை நிறைவேறின மாதிரி இன்னைக்கு அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அந்த நினைவு மறுபடியும் வருது.
மற்றபடி வந்து ரெஹனா மேம் வந்து நான் அப்பையிலேருந்து மீட் பண்ணியிருக்கேன், நிறைய தடவை பேசியிருக்கேன். அவங்கள்ட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னா, எப்போதுமே ஒரு சுதந்திரம்ங்கிற அந்த ஒரு வார்த்தை தெரியும். எப்போதுமே சுதந்திரம் தெரியும் அவங்கள்ட்ட வந்து ஒரு சுதந்திரம்னு இருக்கும். அவங்க வந்து பேசுகிறப்பையும் சரி, இப்போ அந்த பாட்டு கேட்டிங்கன்னா அந்த பாட்டுலேயும் வந்து உள்ள ஒரு சுதந்திரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க அதுதான் ஒரு இண்டிபெண்டன்ட் சாங், அதுக்கும் ஒரு சுதந்திரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பாடல் வந்து வெஸ்டர்ன் பாடியிருக்காங்க, ஃபோக் பாடியிருக்காங்க. நான் எடுத்தோன்னே ஏன்னா வரிகளை தேடிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா வெஸ்டர்னில் அந்த ரேப் பாடியிருப்பாங்க. இரண்டுமே வேறு வேறு களத்தில் இருக்கும். அது வந்து இரண்டுமே அவங்க வாய்ஸ்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பொன்னியின் செல்வனில் அவங்க அந்த பாடல் பாடினதும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபோக் அண்டு அந்த வெஸ்டர்ன் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி கேட்குது. இந்த பாடல் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பாடலை மியூசிக் பண்ணவர் அவர் இசையமைப்பாளர் மற்றும் லிரிக்கேட்டர் அவங்க, மற்றபடி வந்து அதில் பர்ஃபார்ம் பண்ணவங்க, நடித்தவங்க எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.